அமெரிக்காவுல இந்தியர்கள் இரண்டு பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் டாலர் வரலுமே மோசடியில ஈடுபட்டு இருக்கிறதா அதிர்ச்சியான ஒரு ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. சோ இந்த மோசடி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கரமான மோசடியா இருக்கு. யார் அந்த நபர்கள், எப்படி மோசடியில ஈடுபட்டாங்க, எப்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் அவங்கள பிடிச்சாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவுக்கு மாணவர் விசாவில வந்த இரண்டு இந்தியர்கள் வந்து எண்பது மில்லியன் டாலர் வரலுமே வந்து மோசடியில ஈடுபட்டு இருக்காங்க. அதுவும் அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதியோர்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்கள பயமுறுத்தி ஏமாற்றம் செஞ்சு ஆள்மாறாட்டம் செஞ்சு நிறைய அவங்க கிட்ட இருந்து பணங்கள் எல்லாமே பிடுங்கி ஆன்லைன்ல வந்து மோசடி செஞ்சு இந்த மாதிரி நிறைய விதங்கள்ல வந்து அங்க ஆஹ் மோசடியில ஈடுபட்டு இருக்காங்க. சோ அந்த மோசடியில இருந்து அவங்க கெயின் பண்ண அமௌண்ட் அப்படின்னு மட்டும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் டாலரா வந்து இருக்கு அப்படின்னும் வந்து தகவல் வெளியாயிருக்கு. சோ இந்த ஒரு குற்றத்தை வந்து அவங்க இரண்டு பேருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆஜராகியிருக்காங்க அப்படின்றதும் வந்து தெரிய வருது. அதாவது போலீசார் பிடிச்சதுக்கு அப்புறமா அவங்க குற்றத்தை எல்லாத்தையுமே ஒப்புக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ அமெரிக்கா விசாவில வந்த அஹ் இந்தியாவை சேர்ந்த இருபது வயதான கிஷன் ராஜ்குமார் படேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து இந்த குற்றத்துல ஈடுபட்டிருக்காரு. இன்னொரு இந்தியாவை சேர்ந்த இளம் ஆஹ் மாணவன் விசாவில வந்த ஒருத்தரும் வந்து இரண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு மோசடியில ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இருவரும் வந்து வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு காலங்கள்ல வந்து அமெரிக்காவுக்கு வந்தவர்கள் அப்படின்றதும் பார்க்க முடியுது. இருவரும் ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒன்றிணைஞ்சு இரண்டு பேரும் இப்போ அஹ் முதியோர்களை டார்கெட் பண்ணி அதுவும் ஆன்லைன்ல வந்துட்டு நிறைய மோசடிகள்ல ஈடுபடுறது, ஆஹ் ரொம்ப வயதானவர்களை டார்கெட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அமௌண்ட் வந்து பிடுங்குறது, நகைகள் ஏதாவது பத்திரங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து அபகரிக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. சோ இதை வந்து அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் வந்துட்டு போலீஸ் ஆபீசர்ஸ் வந்துட்டு இதுல கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இந்த குற்றத்தை எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிருக்காங்க. நீதிமன்றத்துல இவங்களை வந்து நிறுத்தும் போது ஆமா நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிருக்காங்க. இப்போ வரலும் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு மாதங்கள் வரலுமே அவங்களுக்கு சிறை தண்டனையும் வழங்கியிருக்காங்க. மேலும் அமெரிக்க நீதிமன்றத்துடைய கூற்றுப்படி இந்த படேல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அமெரிக்க அரசாங்க அதிகாரி போல வேஷமிட்டு அவரை தன்னைத்தானே அந்த மாதிரி காட்டிக்கிட்டு ஆன்லைன்ல நிறைய மோசடியில ஈடுபட்டிருக்காரு. நான் தான் வந்து ஐசிஏ அதிகாரிகளோ இல்ல போலீஸ் ஆபீசரோ இல்ல வேற ஏதாவது ஆபீசர்ஸ் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிகாரிகள் மாதிரி ஆபீசர்ஸ் மாதிரி இதாகி முதியோர்களை வந்து ஏமாற்றுறது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை வந்து பறிக்கிறது, இந்த மாதிரி மோசடிகள்ல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு நீதிமன்றம் தரப்புலையும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஆள்மாறாட்டம் செஞ்சு இந்த மாதிரி நிறைய மோசடி செஞ்சு அவரு கெயின் பண்ண பணத்தை வந்து அவருடைய சக கூட்டாளிக்கும் வந்து கொடுத்திருக்காரு. மேலும் அதை வந்து அவருடைய சொந்த நலனுக்காகவும் ஒரு சில பங்கை எடுத்து வச்சிருக்காரு அப்படின்ற நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள் அடுத்தடுத்து வெளிவந்திருக்கு. சோ அந்த இருவருக்குமே வந்து சிறை தண்டனையும் வழ வழங்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி மோசடி வழக்குல இன்னொரு இந்தியர் இந்தியரும் வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்றதும் தகவல் வெளியாகி இருக்கு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பு இல்லை அப்படின்னாலும் இவங்க மூணு பேருமே வந்து மோசடியில தான் வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. மெய்னுதீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் டாலர் வரலுமே வந்து மோசடியில ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கான சிறை தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மூணு பேருக்கு வந்து இந்த சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதுல இருவரும் வந்து ஆஹ் ஒரே குற்றமா பண்ணியிருக்காங்க, இருவரும் இணைஞ்சு அந்த குற்ற செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஒரு நபர் அப்படின்றது தனியா குற்றங்கள்லாம் பண்ணி அந்த டைம்ல வந்து சிக்கியிருக்காங்க. சோ இந்த மூணு பேருக்குமே வந்து சிறை தண்டனை வழங்கி இருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி குற்ற செயல்கள்னால இந்தியர்களுக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. இவங்க பண்ற குற்றங்கள்னால இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு ஒரு படிக்கிறதுக்காகவோ இல்ல தொழில் ரீதியா வரவங்களுக்கும் அதிக பாதிப்பை ஏற்படுத்துது. அவங்களும் சந்தேக கண்ணோட்டத்தோடையும் படிக்கிற மாணவர்களுக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எண்பது மில்லியன் டாலர் வரலுமே மோசடியில ஈடுபட்டு இருக்காங்களா அப்படின்றது ஒரு இன்னும் மக்கள் மத்தியிலும் இந்தியர்கள் இந்தியர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.